வணக்கம் நேர்களே. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் வந்து திரையுலகில் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறாரு, கவிதைகள் எழுதியிருக்கிறாரு, கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து இருபத்தொன்பது வயது வரைக்கும் தான் வாழ்ந்தார். மூக்கில் கட்டி வந்து அதுக்கு ஆப்ரேஷன் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இருந்தார். திருப்பி அதே ப்ராப்ளம் வந்துச்சு. மறுபடியும் மருத்துவமனையில் வந்து அட்மிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் இறந்து போனார். அவர் வாழ்ந்த காலம் வந்து இருபத்தொன்பது ஆண்டுகளாக இருந்தாலும் அவரோட புகழ் வந்து இன்னும் அழியாமல் தமிழகத்தில் இருந்துகிட்ருக்குது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பாடல்கள்லாம் நீங்கள் வந்து திரைப்படங்களில் கேட்டிங்கன்னா அப்படி ஒரு அழகாக இருக்கும். அப்படி ஒரு கருத்து புதைந்த பாடல்களாக இருக்கும். அவர் வந்து திரையுலகில் பாடல் எழுதுறதுக்கு முன்னாடி நிறையா இயக்குநர்களை வந்து சந்தித்து சந்தித்து அலுத்து போனார். ரொம்ப வறுமையில் வாழ்னார். அப்படி இருந்துட்டுருக்கிறப்ப எப்படியாவது திரையுலகில் பாடல் எழுதியே ஆகணுன்ற தீவிரமான முயற்சி வந்து பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ ஒரு நாள் திடீர்னு அவருக்கு வாய்ப்பு வருது. திரைப்படத்தில் வந்து பாடல் எழுதுவதற்கு எழுதுறதுக்காக வாய்ப்பு வருது. அவர் அந்த டைமில் வந்து ஒய்யக்கே தேவர் அப்புறம் நண்பரான ராமகிருஷ்ணன் அவங்களோட வந்து ஒரு அறையில் ஒன்றா தங்கியிருந்தார். திரைப்படத்தில் பாட்டு எழுதுறதுக்கான வாய்ப்பு வந்தவொன்னும் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுறாரு. அவர்கிட்ட இருந்ததே ரெண்டு வேஷ்டி தான். அந்த ரெண்டு வேஷ்டியில் ஒன்று வந்து சலவைக்கு போட்டுறாரு, இன்னொன்று வந்து துவைச்சி காஞ்சிட்ருக்குது, ஈரமாக இருக்குது. எதை கட்டிட்டு போகிறதுன்னு ஒரே குழப்பம் அவருக்கு. உடனே தன்னோட நண்பரை வந்து சலவைக்கு சலவைக்காரர்கிட்ட போய் சலவை ஆயிடுச்சான்னு சொல்லி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவரோட நண்பர் வந்து சலவை கடைக்கு போய் அங்கே வந்து கேட்குறாரு. அங்கே சலவைக்காரர் சொல்கிறாரு, ஏற்கனவே நிறைய பாக்கி இருக்குது, அதை கொடுத்தா தான் நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் விடலை. சமாளித்து அவர்கிட்ட வந்து வேட்டியை வாங்கிட்டு வந்துடுறாரு. வேட்டியை வாங்கிட்டு வந்து பட்டுக்கோட்டைகிட்ட கொடுக்குறாரு. அதை வந்து உதறி கட்டலான்னு இப்படி பார்க்குறாரு. நடுவில் வந்து கிழிஞ்சிருந்துச்சு. நடுவில் கிழிஞ்சிருக்கிறத பார்த்த உடனே அவரோட நண்பர்கள் வந்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. இந்த வேஷ்டியை கட்டிட்டு போகலான்னு இருந்தான், இப்படி கிழிஞ்சிருக்குதே, இவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பட்டுக்கோட்டை என்ன தெரி என்ன பண்ணார் தெரியுங்களா? கவலையே படலை. அதுக்கு ஒரு பாட்டு எழுதினார். அவருக்கு வந்து பொதுவாகவே காண்ற காட்சிகளை, ப பார்க்குற நிகழ்வுகளை என்ன பண்ணுவார், பாடலாக எழுதிடுவார், கவிதைகளாக எழுதிடுவார். அப்படி ஒரு திறமை அவர்கிட்ட இருந்துச்சு.
உடனே அந்த கிழிஞ்ச வேஷ்டிக்கும் ஒரு பாட்டு பாடுறாரு. என்ன பாட்டு பாடுறாரு அப்படின்னாக்க, ஓரத்தில் கிழிந்திருந்தால் ஒட்டு போட்டு கட்டி கொள்ளலாம், நடுவில் கிழிந்திருக்கிறதே நாகரத்தினமே, அதுவும் நாலு முழ வேட்டியடி நாகரத்தினமே அப்படின்னு பாடினாராம். அதுக்கப்புறம் வந்து இப்படி அவர் வந்து வேஷ்டி கிழிஞ்சிருக்கிறத கூட கவலைப்படாமல் என்ன பண்ணார்னா அதுக்கு ஒரு பாட்டு எழுதினார். அதுக்கப்புறம் அவர் வந்து திரைப்படத்தில் நிறைய பாடல்கள் எழுதுகிறாரு, நிறைய புகழின் உச்சிக்கே போனார் அப்படின்னு தான் சொல்லணும். புகழின் உச்சிக்கே போகிற தருணம் தான் அவருக்கு எப்படி ஒரு க நிலைமை ஏற்பட்டுச்சு. அவரை வந்து காலன் வந்து விட்டு வைக்கலை, இந்த உலகத்தில் காலன் அழைத்து சென்று விட்டான். பட்டுக்கோட்டையை பற்றி இளைஞர்கள் வந்து நிறையா தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து வாழ்க்கை வரலாறு, அவருடைய பாடல்கள், அவருடைய கவிதைகள்லாம் நம்ம வாசிக்கணும். வாசித்தோம் அப்படின்னாக்க நம்ம நமது மனம் வந்து பண்பட்ட நிலமாக மாறும் என்பதற்கு அவரது கவிதையும் பாடலையும் பா படித்து பார்த்திங்கன்னா தெரியும். நன்றி, வணக்கம்.